அனைவருக்கும் அன்பான வணக்கம். பணி நிறைவு மகிழ்ச்சி விழாவுக்கு அன்பு உள்ளங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நமது தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை பண்பாளர் திரு மாசிலாமணி அவர்களுக்கு பணி நிறைவு வாழ்த்து. வாக்கும் வாய்மையும் இவருக்கு இரு கண்கள். இவரது வாக்கும் வாய்மையும் இவருக்கு இரு கண்கள். அன்பும் அறமும் இவரது தனிச்சை செயல்.
கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க இந்த ஓய்வு நாளை.
தானமும் நிதானமும் இவர்களின் பண்பு.
ஓய்வுக்கே ஓய்வு கொடு என்று கலைஞர் அவர்கள் சொன்னார் அல்லவா, அதனை கருத்தில் ஏற்று நண்பர் மாசிலாமணி வாழ்வாராக என்று வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
நிறைவு என்பது பெறுவதில் இல்லை, தருவதில்தான் என்பது இவரது தினசரி செயல்பாடு. நிறைவு என்பது பெறுவதில் இல்லை, தருவதுதான் என்பது இவரது தினசரி செயல்பாடு.
நன்றி, வணக்கம்.
முன்னர் செய்த நற்செயலால் நற்பயனால் எங்களுக்கு நட்பாய் ஆசானாய் விளங்கி வருகிறீர்கள். மன நிறைவுறுகிறோம் நாங்கள். இன்று பணி நிறைவுறுகிறீர்கள் நீங்கள். முன்னர் செய்த நற்செயலால் நற்பயனால் எங்களுக்கு நட்பாய் ஆசானாய் விளங்கி வருகிறீர்கள் நீங்கள். மன நிறைவுறுகிறோம் நாங்கள். இன்று பணி நிறைவுறுகிறீர்கள் நீங்கள். மே 1, 1924. ஆனால் தங்களின் பணி இன்னும் நிறைவுறவில்லை. தங்களின் பணி இன்னும் நிறைவுறவில்லை. இனிதான் சுதந்திரமாக எங்களை காத்து வழிநடத்தி மகிழ்வுற செய்யப் போகிறீர்கள். உங்களுக்கு எங்களது மகிழ்வான பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நெகிழ்ச்சியுடன் மகிழ்ச்சி உறும் அன்பு நண்பர்கள், இலக்கிய வட்டங் கூட்ட தோழர்கள், ரயில் சிநேகங்கள் மற்றும் தங்களால் இன்றும் படித்து வரும் படிப்பாளர்கள் என அனைவரும் தங்களை மகிழ்ச்சியுடன் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். இப்படிக்கு அன்புடன் சமத்துவ இலக்கிய கழகச் சங்க நண்பர்கள் கவிஞர் முப்பரிமாண மோகன் மற்றும் நிறுவனர் எழுத்தாளர் கவிஞர் ரவிதாசன் அவர்களுடன் இணைந்து தங்களை மகிழ்வுடன் என்றும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
செய்து கொண்டு கவிஞர்களும் எழுத்தாளர்களும் புத்தக ஆசிரியர்களும் எப்பொழுதும் சூழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஒரு எழுத்தாளராக, பேச்சாளராக, கவிஞராக மாறிவிடுகின்ற பக்குவம் உள்ள ஒரு தோழர் தான் நமது மாசிலாமணி அவர்கள். அன்பிற்குரிய மாசிலாமணி தோழர் அவர்கள் என்னை விட வயதில் மூத்தவர். ஆனாலும் கூட எனக்கு சில நேரங்களில் ஒரு பக்குவமான ஆலோசனைகளை எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். நான் ஒரு எழுத்தாளரிடம் 30 ஆண்டுகள் பழக்கம் உள்ளவனாக இருந்தாலும் கூட, ஆனால் அவர்களுடைய குண அம்சங்களை என்னை விட அதிகமாக அவர் தெரிந்தவர். காரணம் என்னவென்றால், என்னை விட அதிகமாக அவர்களிடம் பழகியவர் என்பதால் நான் அறிமுகத்தில் மூத்தவனாக இருந்த போதிலும் இவர் 5 ஆண்டுகள் இருந்தால் போதும் அந்த கவிஞர்களுடைய எழுத்தாளர்களுடைய குணத்தை நாடி பிடித்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் உள்ளவர்.
சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த மாசிலாமணி அவர்களுக்கு நாம் வாசகர் வட்டத்தின் சார்பாக இந்த கோடை காலம் முடிந்தவுடன் தனியாக நாம் அவருக்கு ஒரு விழா எடுக்கலாம். அதை இங்கே வந்திருக்கின்ற பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் மனம் நிறைந்து பேசலாம் என்கின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு நான் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஏங்கி தவித்தார். அப்படி ஒன்று நடக்கணும் அப்படின்றதுக்காக அவர் தவித்து வந்து அந்த விழா வந்து அவங்க நண்பர்கள் மிக சிறப்பாகவே நடத்தினார்கள். அப்புறம் கபிலர் தெரு நூலகம். இப்போ இங்கே இருக்கிற பல நண்பர்களுக்கு தெரியும். பல நண்பர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, டூர் போவோம். எங்கேயாவது ஒரு 10 பேர் சேர்ந்து டூர் போகிறோம், ஒரு 5 பேர் சேர்ந்து டூர் போகிறோம்னா மணியை கேட்காமலே வந்து அவர் பேர் எழுதுவோம். அவர் பேர்லாம் மணியில் வந்து மணி வந்தால் தான் அந்த டூர் வந்து அது வந்து அற்புதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணமும் இந்த மாதிரி மணி பல விஷயங்களின் காரணமாக இருந்தால் அவரை குறிப்பிட்டு நிறைய நேரம் பேசிவிட்டு, அவர் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர்கிட்ட ஒரு பண்பு என்னன்னா, அவர் எல்லாவற்றையும் சரி கட்ட முயற்சி செய்வார். மாதிரி பார்த்தாலே போதும், நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன், அவ்வளோதான். இந்த அளவுக்கு தான் அந்த எல்லைக்கோடு இருக்கும். ஆனால் மணி வந்து நேற்று ஒரு விஷயம் சொல்றாரு. எங்கள் அம்மா ஒரு அம்மா, அதுக்கு மேலே என்னோட ரெண்டாவது தங்கச்சி, கடைசி தங்கச்சி ஒரு அம்மா, அதுக்கு மேலே என்னோட ரெண்டாவது பொண்ணு ஒரு அம்மா, அதுக்கு மேலே என் மருமகனை எனக்கு அம்மான்றார். மருமகனை பெத்த தாயா சொன்ன முதல் மாமனார் அவர் தான். ஆக இந்த மனசுதான் எதிரே வந்து இத்தனை உருவங்களாக சிதறி உட்கார்ந்திருப்பதை நான் பார்க்கிறேன். மணி என்றால் அவர் இந்த அம்மா விஷயம் கூட ஒரு விஷயம் என்ன பண்ணாரு, அவர் போய் இந்த அஜந்தா பேக்கரியில ஒரு தமிழ் கேக் கேட்டார். நானே பார்த்தேன், தமிழ் கேக் வந்து அந்த மாதிரி ஒரு கேக் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் என்னன்னா ஏதோ பிளாக்பெரினோ அந்த மாதிரி கலர் கலராக இருக்கும் இல்லையா, இவர் போய் கேட்டது தமிழ் கேக் கேட்டார். அன்னைக்கு பொங்கல் என்ன அப்படின்னா, பொங்கல் அன்னைக்கு அவங்க அம்மா பிறந்த நாள், பிறந்த நாள் அன்னைக்கு போய் பொங்கலுக்கு அன்னைக்கு தமிழ் கேக் கேட்கிறார். வேற ஒன்றும் இல்லை, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா பத்மாவதிக்குன்னு அதில் எழுதுன்ற. அவன் என்ன சொல்றான், தமிழ் எழுதுறதுக்கு ஆள் இல்லை சார், பேக்கரி தமிழ் எழுதுறதுக்கு ஆள் இல்லை, இங்கிலீஷில் ஒன்றும் எழுதுறோம். அப்புறம் இவர் என்ன சொல்றார், தமிழ்நாட்டில் நான் பேக்கரி எடுத்துக்கல, அம்மா பேரு பொங்கல் அதுவும் தமிழ் எழுத முடியல, அப்புறம் எதுக்கு அந்த பேக்கரி பேக்கரி அடிச்சு உடச்சிருவாங்க.
பக்கத்துல தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணுங்கிறார். நான் கூப்பிட்டா வந்துருவாரு. அவன் பார்க்கறான் பேக்கரியில. பேக்கரியில இந்த அம்மா கேக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த தாய் பாசம். இப்படி ஒரு கேக் சண்டையை நான் பார்த்ததே இல்லை. பசங்க சின்ன பசங்க தான் சண்டை போடுமே தவிர, ஆக இந்த அம்மா கேக் விஷயம் வந்து ஒரு
எத்தனை அன்பு உருவானவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி இது ஓய்வு நாள் அல்ல, இனிமேல் தான்.
உண்டாகட்டும். அன்புக்குரியவர்களே, அன்பு சகோதரர் மாசிலாமணி அவர்கள் பொது நூலகத்துறையிலே தன்னுடைய பணியை நிறைவு செய்து, பொதுவாக எல்லோரும் சொல்வது பணி நிறைவு பாராட்டு விழா. ஆனால் நான் இந்த நிகழ்வினுடைய அழைப்பை பார்க்கிற போது பணி நிறைவு மகிழ்ச்சி விழா.
மணிட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, அவர் துக்கம் கொண்டாடி நான் பார்த்ததே கிடையாது. எல்லாரும் சில நேரம் வந்து துக்கமா இருப்பாங்க இல்லையா, மணிக்கு வந்து துக்கம்னா என்னன்னு தெரியாது. ஆனா வந்து அவருக்கு இழப்பு ஒன்று உண்டு. அவர் அடிக்கடி சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு வரி அவர் சொல்லுவார், சார் எங்க அப்பா வந்து ஓலை வீட்டில் தான் வாழ்ந்தாரு, அவர் கல் வீட்டில் வாழ்ந்துருக்கிறாரு. அடடா நம்ம அப்பனை ஒரு கல் வீட்டுக்கு கொண்டு வர முடியல அப்படின்னு ஒரு தவிப்பு இருக்கும். அப்புறம் ஒரு கார் வாங்கினப்ப சொன்னாரு, இந்த கார்ல எங்க அம்மா ஒரு ரவுண்ட் வராமல் செத்து போச்சு.
ஆக இந்த அம்மா கான்செப்ட் என்னன்னா, அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 அம்மாவுடைய ஆசீர்வாதங்களோட அவர் ஓய்வு பெறுறார். இங்கே பேசுனாங்க, பல பேர் பேசுனாங்க, இந்த மாதிரி வந்து மனைவியை தான் கூப்பிட்டு உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி. நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் ஒரு மனைவியை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ஆளை வந்து கடைசி நாள் இல்லையா அப்படி தான் பேசுவோம். மணியை நம்ம அப்படி பேசுகிறோம், உண்மையாக தான் பேசிட்டு அவர் பேச பேச பேசணும். பேசும்போது அந்த அம்மா ரொம்ப தங்கமான ஆள் அப்படி இப்படின்னு சொன்னோமா, கடைசியில் அந்த அம்மா வந்து ஒரு சம்சாரம் எனக்கு திட்டுச்சு. அந்த ஆள் யாருன்னு தெரியுமா? நான் கல்யாணம் பண்ண அவர்கிட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறேன் தெரியுமா? இப்பாட்டு வாயில் வந்து இதெல்லாம் பேசுகிற கூட வந்து எங்கள் வீட்டுக்காரர் மகன் பேசுனான், ஒய்ஃபிட்ட குத்துருவார். அதுக்கு பிறகு என் மருமகன் பார்த்து நிற்குது, என் மருமகிட்ட பேசணும், மருமகிட்ட குத்துருவார். அப்புறம் என் பையன் அவனுக்கு பிரச்சனை, நீ அவனுக்கு வாழ்த்து சொன்ன அவன்கிட்ட குத்துருவார். அதுக்கு மேலே இன்னொரு ரவுண்டு என்னன்னா, ஒரு பையன் ஒருத்தன் அஸ்வின், அவன் வந்து சார் நிமோஸ்ரீ சார் அவன் போனை வந்து அவன் வாங்கிப்பான். கவிஞர் நிமோஸ்ரீ தான், ஆனால் அவன் தான் என்னை முத முதல்ல நான் கூப்பிட்டானா நிமோஸ்ரீ தாத்தானும் இதான் எவனை சுத்திட்டு இருப்பான். ஆக இந்த மாதிரியான உறவு முறை மணி வந்து இதை எப்படி செய்யறாரு? இன்னொரு விஷயம், ஒரு பர்த்டே எங்கி தவித்தார். அப்படி ஒரு நடக்கணும் அப்படின்றதுக்காக அவர் தவித்து வந்து அந்த விழா வந்து அவங்க நண்பர்கள் மிக சிறப்பாகவே நடத்தினார்கள். அப்புறம் கபிலர் தெரு நூலகம், இப்போ இங்கே இருக்கிற பல நண்பர்களுக்கு தெரியும். பல நண்பர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, டூர் போவோம். எங்கேயாவது ஒரு 10 பேர் சேர்ந்து டூர் போகிறோம், ஒரு 5 பேர் சேர்ந்து டூர் போகிறோம்னா மணியை கேட்காமலே வந்து அவர் பேர் எழுதுவோம். அவர் பேர்லாம் மணியில் வந்து மணி வந்தால் தான் அந்த டூர் வந்து அது வந்து அற்புதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணமும் இந்த மாதிரி மணி பல விஷயங்களின் காரணமாக இருந்தால் அவரை குறிப்பிட்டு நிறைய நேரம் பேசிவிட்டு, அவர் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர்கிட்ட ஒரு பண்பு என்னன்னா, அவர் எல்லாவற்றையும் சரி கட்ட முயற்சி செய்வார். சொல்ல முடியும். நேற்று சிரிச்சுட்டே ஒரு விஷயம் சொன்னார். அதனால மணி வந்து ஒரு அற்புதமான மனிதர், பழகுவதற்கு இனிய மனிதர். அதன் விளைவாக நான் முதல் முதலாக வந்து ஒரு அரசூழியர் ஓய்வு பெறும் பொழுது நண்பர்களும் இத்தனை கூட்டமாக இருக்கிறத நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஆனால் எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் கூட வந்து ஒரு 10 பேருக்கு மேலே வரமாட்டாங்க. ஒரு சால்வை எடுத்துன்னு வருவாங்க. அவரை போர்த்து என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருந்து யாருன்னா வருவாங்க, வந்து என்ன பண்ணுவாங்க, அவரை வந்து அன்னையே விட்ட ஒப்படைக்கிற மாதிரி அவர் சம்சாரத்தை கொடுத்துருவாங்க. ஏன் அவர்கிட்ட கொடுக்குறாங்கன்னா அது வேற என்னன்னா, இந்த ஆள் போயிட்டு திரும்பி திரும்பி வர போறான்னு சொல்லி பயந்துன்னு போய் நேராக கொண்டு போய் வீட்டிலேயே விடுவாங்க.
அப்படிதான் ஓய்வு பெறுகிற விழாக்கள் ஒரு சடங்காக இருந்தது. எதுவுமே பேச மாட்டாங்க. ஒரே விஷயம், ஒரு பெரிய ஆஃபீஸர் கூப்பிட்டு வந்து I wish him all the success, அவ்வளோதான். ஒரே ஒரு வரி இங்கிலீஷில் சொல்லிட்டு அதோட ஜோப்பில் கை விட்டு இறங்கி. ஆனால் மணி இவ்வளோ செஞ்சார் இல்லையா? அப்போ இந்த விஷயங்கள் இன்னும் பேசி தீராத கதைகள் அவரிடம் இருக்கின்றன. இந்த கதையெல்லாம் பேசுவதற்கு தான் தமிழர் திரு வாசகர் வட்டம் ஒரு திறப்பை செய்திருப்பதாக நண்பர் ஏழரசு அவர்கள் கூறியிருக்கிறார். திரும்பவும் பேசுவோம். விழாவின் இறுதி நிகழ்ச்சியிலே அவருடைய ஆதி அந்த தோழர் விஜயகண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார். அவருக்கு பிறகு அவருடன் வேலை பார்த்த நண்பர்களில் ஒருவர் பேசுவார். நேற்று
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஆன்றோர், சான்றோர், வருகை புரிகின்ற மாசப்பட்ட நண்பர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று தினத்தில் பொது நூலகத்துறையினுடைய பணியாளர் கழகத்தின் மூலமாக அதனுடைய மாநில தலைவர் தீனதயாளன் அவர்களுடைய தலைமையில் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நூலகத்திற்கும் ஒரு ஒருத்தருடைய பெயர் இருக்கும். கபிலர் தெரு நூலகம்னா மாசிலாமணி, வாசகர் வட்டம் அப்படின்னா மாசிலாமணி. வாசகர் வட்டத்தை சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதல் முதல்ல ஒரு பெரிய அளவில் கொண்டு வந்தது யாருன்னா கபிலர் தெரு நூலகம் மாசிலாமணின்ற ஒரு நபராக தான் வாசகர் வட்டம் மிகப்பெரிய ஒரு விரிவு அடைஞ்சது.
வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அண்ணன் மாசிலாமணி அவர்களுக்கு நாலந்தா இளைஞர் சார்பில் மீண்டும் ஒரு இதே போன்ற வாழ்த்தரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே அவருக்கு அனைவரும் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.
அவருக்கு நெருக்கமான அந்த பகுதியில் ஒரு தோழர் கிடைத்தால் உங்களுக்கு தெரிந்த எழுத்தாளர்கள், வாசகர்கள், புத்தகம் மீது ஆர்வம் உள்ளவர்கள் எல்லாம் கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்கள். அவர்களெல்லாம் வந்தால் இந்த நூலகத்துக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குமே. செய்து கொண்டு கவிஞர்களும் எழுத்தாளர்களும் புத்தக ஆசிரியர்களும் எப்பொழுதும் சூழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஒரு எழுத்தாளராக, பேச்சாளராக, கவிஞராக மாறிவிடுகின்ற பக்குவம் உள்ள ஒரு தோழர் தான் நமது மாசிலாமணி அவர்கள். அன்பிற்குரிய மாசிலாமணி தோழர் அவர்கள் என்னை விட வயதில் மூத்தவர். ஆனாலும் கூட எனக்கு சில நேரங்களில் ஒரு பக்குவமான ஆலோசனைகளை எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். நான் ஒரு எழுத்தாளரிடம் 30 ஆண்டுகள் பழக்கம் உள்ளவனாக இருந்தாலும் கூட, ஆனால் அவர்களுடைய குண அம்சங்களை என்னை விட அதிகமாக அவர் தெரிந்தவர். காரணம் என்னவென்றால், என்னை விட அதிகமாக அவர்களிடம் பழகியவர் என்பதால் நான் அறிமுகத்தில் மூத்தவராக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க இந்த ஓய்வு நாளை ஓய்வுக்கே ஓய்வு கொடு என்று கலைஞர் அவர்கள் சொன்னார் அல்லவா, அதனை கருத்தில் ஏற்று நண்பர் மாசிலாமணி வாழ்வாராக என்று வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரிட்டையர்ட் ஆகிற ஒருத்தரோட பணி ஓய்வு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில அவர் கடைசியா ஏற்புரை பண்ணும்போது சொன்னாரு. அது ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது எல்லாருக்கும். அவர் ஒரு நாள் கூட லீவ் போட்டதே கிடையாது. அவருடைய மனைவி உடல் நலம் இல்லாமல் இருந்தப்பவும் லீவ் போடலையா, அவங்க அப்பா இறந்தப்போ லீவ் போடலையா, அம்மா இறந்தப்போ லீவ் போடலையா, தொடர்ந்து ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காமல் அவர் அந்த ரயில்வே பணியிலே இருந்திருக்கிறார். அது அவருடைய சிறப்பு அம்சத்தில் ஒன்று. ஆனாலும் எல்லாரையும் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன், நீங்க சொன்னீங்க நான் செஞ்சேன், ஆனா அதை நான் எதுக்கு செஞ்சேன்னு இது வரைக்கும் தெரியல அப்படின்னு ஒரு நாள் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் தன் பணியின் சிறப்பை சிறப்பாக உணர்ந்து தான் பணி செய்கிற இடத்திலே வாசகர் வட்டத்தை மிக சிறப்பாக நடத்திய ஒரு பெருமைக்குரிய மனிதர் தான் இங்கே அமர்ந்திருக்கிற விழாநாயகன் மாசிலாமணி அவர்கள். ஒரு மாசிலாமணியின் பின்னால் எத்தனை இலக்கிய தோழர்கள், எத்தனை திரைத்துறை தோழர்கள், எத்தனை நூலக தோழர்கள், எத்தனை அன்பு உருவானவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி இது ஓய்வு நாள் அல்ல, இனிமேல் தான்.
அன்பான வணக்கம். ஒரு கோடை மதிய பொழுதில் குளிர் மனங்களோடு இங்கு கூடியிருக்கிற உங்களை பார்க்கிற போது மாசிலாமணி அவர்கள் எத்தனை மனங்களை வென்றிருக்கிறார் என்பது நமக்கு தெரிகிறது. மாசிலாமணி அவர்கள் 25 ஆண்டுகள் நூலகராக பணியாற்றி நேற்று ஓய்வு பெற்றிருக்கிறார். ஏறக்குறைய அந்த 25 ஆண்டுகளுமே எனக்கு நட்புக்குரியவராக, நண்பராக அவர் இருந்திருக்கிறார். கபிலர் தெரு நூலகத்திற்கு அவர் பணியில் சேர்ந்த போது நாளிலிருந்து அவர் நேற்று நூலகர் பணியிலிருந்து ஓய்வு பெறுகிற வரை எனக்கு தொடர்ந்து நட்பில் இருந்திருக்கிறார். நண்பர்களே, ஒன்றை நான் இங்கே குறிப்பிட ஆசைப்படுகிறேன். ஒரு பணியிலிருந்து இங்கே சுகுமாரன் அவர்கள் ஒன்றை குறிப்பிட்டார்கள், மிக நுட்பமான கருத்து அது. இன்றைக்கு உழைப்பாளர் தினம், ஆனால் உழைப்பிலே இருந்து ஓய்வு பெறுகிற ஒரு இந்த நகை முரணாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருப்பதாக நான் நினைக்கிறேன்.
பணி விரிவடைய தொடங்குகிறது. காரணம் என்னவென்றால், ஒரு பணியிலே இருந்து ஓய்வு பெற்றவன் என்கிற முறையிலே நான் சொல்கிறேன், இன்றைய கொண்டாட்டங்கள் அல்ல நாளைய ஓய்வு நாள். உள்ளபடியே ஓய்வு பெறுபவர்கள் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நாளை காலையில் எழுந்தவுடன் மாசிலாமணி அவர்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாது. எப்படி காலையிலே 6 மணிக்கு ட்ரெயினை பிடிச்சு பெரம்பூருக்கு போய் மதியம் 4 மணிக்கு வந்து கொண்டிருந்த அவர், அல்லது மதியம் 12 மணிக்கு கிளம்பி சென்று இரவு 10 மணிக்கு வந்து கொண்டிருந்த அவர் 24 மணி நேரமும் வேறு வேலைகள் இல்லாத சூழலில் வீட்டில் இருந்த வேண்டிய கட்டாயம் இருக்கும். அந்த நேரத்தை பயனுள்ளதாக கழிப்பதற்கு அவர் திட்டமிட வேண்டும். இல்லை என்றால் பணி ஓய்வு பெற்றவன் மிகப்பெரிய மனச்சோர்வு ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த கதையை, அந்த காமெடி ட்ராக்கை நம்மகிட்ட சொல்ற போதே நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் சிரிப்பையும் வரவழைக்கும். அப்படின்னு சொல்லுவாரு, யோகி பாபுன்னு வச்சுங்க சார், அப்படின்னா யோகி பாபு நம்மள்ட்ட வந்துருவாரு. சூரியன் வச்சுங்க சார், அப்படியே சூரி நம்ம மனசுல வந்துருவாரு சார். இதுக்கு கஞ்சா கருப்புன்னு வச்சுங்க சார். அப்ப ஒரு கேரக்டரை நாம் அறிந்த ஒரு காமெடி நடிகரை முன்வைத்து அவர் சொல்லுகிற போது அவர் வந்து ஒரு ஒரு பெரிய காமெடி ட்ராக் எழுதுகிற திறன் அவரிடத்திலே இருக்கிறது. ஆனால் அதற்கான முனைப்பும் அதற்கான பாதைகளையும் அவர் கண்டடைய வேண்டும். மிகப்பெரிய திரைத்துறை வாய்ப்புக்கான வெளிச்சம் இந்த அவருடைய இந்த ஓய்வு நாளில் திட்டமிட்டு வேறு துறைகளில், குறிப்பாக திரைத்துறையில் அவர் கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவருடைய துணைவியார் குறித்து அவருடைய பிள்ளை கல்யாணத்துக்கெல்லாம் வந்து சென்ற போதாகட்டும், பல்வேறு தருணங்களில் பக்கத்திலேயே பேங்க்ல ஒர்க் பண்றப்ப சந்திக்கிற வாய்ப்புகளாகட்டும், மிக அற்புதமான இந்த வெற்றிக்கெல்லாம் பின்னாடி ஒரு துணைவியார் மாசிலாமணி. வாழ்க வாழ்க. வணக்கம்.
வந்தேன் அப்படின்றார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு கவிஞர் ரவிதாசன் இந்த அவையில உட்கார்ந்துருக்காரு. இங்கே ஒரு முனைவர் உட்கார்ந்திருக்காரு. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய எழுத்தாளரான சுஜாதா பாராட்டி கொண்டிருக்கிற பாராட்டிய நம்ம நிமோஷி உட்கார்ந்துருக்காரு. முக்கியமான எங்களையெல்லாம் எழுத வைத்து எழுத்தாளர்கள் ஆவதற்கு காரணமாயிருக்கிற கவிஞர் சொர்ணபாரதி கல்வெட்டு பேசுகிற ஆசிரியர் இருக்காரு. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கவிஞர் சிங்கார சடையப்பன் அவருடைய திருமகனார் உட்கார்ந்திருக்காரு. நம்ம ரஞ்சித்தோட பணியாற்றுகின்ற ஏவல் ரவி உட்கார்ந்துருக்காரு. இப்படி அற்புதமான ஒரு அவையா இருக்கு இந்த அவை. ஏன்னா மணியை பற்றி எல்லோரும் பாராட்டினாங்க. நான் அந்த அளவுக்கு பாராட்டுவதற்கு தயாரா இல்லை. மணி நல்லவரான்னு கேட்டால் நல்லவர் தான்.
இல்லை அப்படின்னு சொன்னா அவர் சாப்பிட்றியாவது எதிர்த்த உட்கார்ந்து ஒருத்தன் பார்க்கணும்.
ஆக எப்பவுமே 4-5 எழுத்தாளர்களுடன் தான் அவர் இருந்தார். நூலகத்தில் அவருடைய சிறப்பை பற்றி பேசும்போது என்னன்னா, நேற்று கூட நான் குறிப்பிட்டேன், நூல் வாங்கும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த நூலை வந்து எடுத்தங்க அப்படின்னு தள்ளி விடுவாங்க. இல்லை அப்படின்னா என்னங்க அப்படின்னு தள்ளி விடுவாங்க. ஆனால் மணி எத்தனை நூலாக இருந்தாலும் அதை அள்ளி இரண்டு கைகளாலும் கொடுக்கின்ற ஒரு மரியாதை அவரிடத்திலே உண்டு. இந்த வேலையை அவர் ரசித்து செய்தார். வேற யாருக்கையும் வந்து சில அனுபவங்கள் உண்டு. ஆனாலும் கூட அவர் சாப்பிடும்போது சாப்பிடவில்லை என்றால் அந்த பைக்குள் பழங்கள் வேறு வைத்திருப்பார். அந்த பழத்தை எடுத்து கொடுத்து நீங்க பழமாவது சாப்பிடுங்க. ஆனால் நல்ல ஒரு சோற்று பழக்கம் அவரிடத்திலே உண்டு. வீட்டு நிகழ்வுகளை ஒரு வரி விடாமல் சொல்லுவார். ஆனால் நேற்று ஒரு விஷயம் அவர் சொன்னார். என்ன அப்படின்னா, மருமக விஷயம் ஒன்று இருக்கு. எப்போ மாதிரி பார்த்தாலே போதும், நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன், அவ்வளோதான். இந்த அளவுக்கு தான் அந்த எல்லைக்கோடு இருக்கும். ஆனால் மணி வந்து நேற்று ஒரு விஷயம் சொல்றாரு. எங்கள் அம்மா ஒரு அம்மா, அதுக்கு மேலே என்னோட ரெண்டாவது தங்கச்சி, கடைசி தங்கச்சி ஒரு அம்மா, அதுக்கு மேலே என்னோட ரெண்டாவது பொண்ணு ஒரு அம்மா, அதுக்கு மேலே என் மருமகனை எனக்கு அம்மான்றார். மருமகனை பெத்த தாயா சொன்ன முதல் மாமனார் அவர் தான். ஆக இந்த மனசுதான் எதிரே வந்து இத்தனை உருவங்களாக சிதறி உட்கார்ந்திருப்பதை நான் பார்க்கிறேன். மணி என்றால் அவர் இந்த அம்மா விஷயம் கூட ஒரு விஷயம் என்ன பண்ணாரு, அவர் போய் இந்த அஜந்தா பேக்கரியில ஒரு தமிழ் கேக் கேட்டார். நானே பார்த்தேன், தமிழ் கேக் வந்து அந்த மாதிரி ஒரு கேக் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் என்னன்னா ஏதோ பிளாக்பெரினோ அந்த மாதிரி கலர் கலராக இருக்கும் இல்லையா, இவர் போய் கேட்டது தமிழ் கேக் கேட்டார். அன்னைக்கு பொங்கல் என்ன அப்படின்னா, பொங்கல் அன்னைக்கு அவங்க அம்மா பிறந்த நாள், பிறந்த நாள் அன்னைக்கு போய் பொங்கலுக்கு அன்னைக்கு தமிழ் கேக் கேட்கிறார். வேற ஒன்றும் இல்லை, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா பத்மாவதிக்குன்னு அதில் எழுதுன்ற. அவன் என்ன சொல்றான், தமிழ் எழுதுறதுக்கு ஆள் இல்லை சார், பேக்கரி தமிழ் எழுதுறதுக்கு ஆள் இல்லை, இங்கிலீஷில் ஒன்றா எழுதுறோம். அப்புறம் இவர் என்ன சொன்னார், தமிழ்நாட்டில் நான் பேக்கரி நடத்துறீங்க, அம்மா பேரு பொங்கல் அதுவும் தமிழ் எழுத முடியல, அப்புறம் எதுனா அந்த பேக்கரி பேக்கரி அடிச்சு உடச்சிருவாரு. பக்கத்துல ஆம்ஸ்ட்ராங் அண்ணுங்கிறார், நான் கூப்பிட்டா வந்துருவாரு. அவன் பார்க்கறான் பேக்கரியில, பேக்கரியில இந்த அம்மா கேக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த தாய் பாசம். இப்படி ஒரு கேக் சண்டையை நான் பார்த்ததே இல்லை. பசங்க சின்ன பசங்க தான் சண்டை போடுமே தவிர, ஆக இந்த அம்மா கேக்கு விஷயம் வந்து ஒரு சின்ன வயசுல அவங்க அப்பா நிறைய பர்த்டே கொண்டாடி இருப்பார் பொழுது. ஆனால் அந்த சிறுவனின் துள்ளலுடன் நண்பர்களை சேர்த்து அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் பையன் ஃப்ரெண்டு வரான் இல்லையா, அவனுக்கு ஃப்ரெண்ட் ஆகிடுவார். இப்போ நான் அவர் பேரனுக்கு ஃப்ரெண்ட் ஆகிற மாதிரி தான் ஒரு பையன் பையன். அது என்னன்னா அந்த ஏஜ் டிஃபரன்சியேஷன், நம்ம தான் ரொம்ப அப்பாவாச்சே அப்படின்ற மாதிரி அந்த அப்பா தன்மைனா ஒரு கிடையவே கிடையாது. ஆனாலும் அவர் வியாழக்கிழமை ஒரு மாதிரி இருந்தார், வெள்ளிக்கிழமை சினிமா பார்ப்பாரு, வியாழக்கிழமை ஒரு மாதிரி. ஆனால் இதுக்கு மேல என்னன்னா, இந்த நிகழ்ச்சியிலேருந்து அவருக்கு வியாழக்கிழமைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லா நாளும் வியாழக்கிழமையா இருக்க முடியாது, எல்லா நாளும் வெள்ளிக்கிழமையா இருக்கணும்னு சொன்னா நல்ல படம் நாட்டில் வருது. ஆக சமயோசிதம் மனுஷ புத்திரம். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அமிர்த சூர்யா வரல. ஏன்னா கல்கி ஆஃபீஸில் வேலை பார்த்தார். அவர் தான் பேசும்போது என்ன பண்ணுவார், எல்லாரையும் ஜின்னு, அவர் ஜி, அவர் ஜி, இவர் ஜி, அவர் ஜின்னு. எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி நான் வந்து ஜி விஜயகுமார் இருந்ததுனால எனக்கு ஏற்கனவே ஒரு ஜி இருக்கு. அவர் தான் எல்லாரையும் ஜின்னாங்க. மணியை பற்றி பேசும்போது நான் வந்ததுமே கேட்டேன், என்ன அப்படின்னா பெரம்பூர் வந்த பிறகு பார்த்தா அவர் பெரம்பூர்ல ஒரு மணி ஜியா இருந்தார்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.